Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது triple chocolate brownie. Triple chocolate brownie செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெண்ணெய், முட்டைகள், மைதா, cocoa powder, white sugar, brown sugar, dark chocolate. First ஒரு பவுலில் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் போட்டு டபுள் பாயிலிங் மெத்தட் படி மெல்ட் பண்ணிக்கலாம். chocolate நல்லா மெல்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு பவுலில் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பீட் பண்ணிக்கணும். முட்டை நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு பவுடர் பண்ண ஒயிட் சுகரையும் ப்ரௌன் சுகரையும் போட்டு இதையும் நல்லா பீட் பண்ணணும். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை இதில் ஊற்றி மறுபடியும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ மைதாவையும் கொக்கோ பவுடரையும் சலிச்சு அந்த பேட்டரோட சேர்த்துக்கலாம். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் படி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
இப்போது நான் dark chocolate, white chocolate, milk chocolate மூணுத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ப்ரௌனி பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒன் செவன்ட்டி டிகிரிக்கு அவனை டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது சிக்ஸ் இன்ச் பேக்கிங் ட்ரேயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ப்ரௌனி பேட்டரை ஊற்றி ஒன் செவன்ட்டி டிகிரிக்கு thirty to thirty five minutes bake பண்ணி எடுத்தால் ஃபஜ்ஜியான சூப்பரான brownie ரெடி. Thanks for வாட்சிங்.